Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இது மாதிரி செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் காலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாம், மாலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதோட மேல் தோலை சீவி எடுத்துட்டு இதை அப்படியே கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. கொஞ்சம் பெரிய துளை உள்ள கிரேட்டரில் இது மாதிரி துருவி எடுத்துக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் பெருசாக துருவி எடுத்திங்கன்னா தான் செய்ய நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு கப்பில் அளந்து சேர்த்துக்கங்க. அப்போ தான் நம்ம மற்ற பொருட்களையும் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ துருவி எடுத்த கிழங்கு எல்லாத்தையும் ஒரு 2 கப் அளவுக்கு அளந்து சேர்த்துருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு ரவை, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்து கலந்துக்கங்க. இது மாதிரி ரவையும் அரிசி மாவும் சேர்த்து கலந்திங்கன்னா அந்த கிழங்குல இருக்க ஈரத்தன்மை பூரா உறிஞ்சி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். கிழங்கு துருவி எடுத்து அப்படி தான் சேர்த்துருக்கோம். அதை பிழிஞ்சு எடுத்திங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள் பூரா போயிடும். அதனால் இது மாதிரி ரவையும் அரிசி மாவும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ரவை சேர்த்துருக்கோம், ஊறி வரட்டும். அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ சரியாக 6 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். அந்த கிழங்குல இருக்க ஈரத்தை பூரா ரவையும் அரிசி மாவும் உறிஞ்சி நல்லா பொல பொல பொலன்னு உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சலசலப்பாக இருக்கும். அதனால தான் சேர்த்து கலந்துருக்கேன். இப்போ இதோட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா திரும்பவும் கலந்துக்கங்க. இது மாதிரி ஊறின பிறகு நம்ம சர்க்கரை சேர்த்தோன்னா கரெக்டான பதத்தில் கிடைக்கும். பாருங்கள், நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கூடவே நெய்யில் வறுத்த பாதாம் முந்திரி, உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ நெய்யில் வறுத்து எடுத்து சேர்த்துக்கங்க. நெய் மணத்தோடு இந்த நட்ஸை சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே பவுலில் மாற்றி ஃபில் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு இது மாதிரி குட்டி பவுல் இருந்தால் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. அப்போ தான் எடுக்க பார்த்து ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். அதில் எந்த அளவுக்கு ஃபில் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து ஃபில் பண்ணிக்கங்க. ரொம்ப அழுத்தி விடாமல் இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இதே மாதிரி எத்தனை பவுல் தேவைப்படுதோ அத்தனை பவுலில் ஃபில் பண்ணி எடுத்து இது மாதிரி ஸ்டீமரில் இல்லை இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எனக்கு ஒரு 4 பவுலில் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மேலே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு வாழையில இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் பிளேட் கூட போட்டுக்கலாம். இப்போ அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. வேகும்போதே நல்ல மணமாக இருக்கும். இப்போ அப்படியே திறந்துட்டு பவுலை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறின பிறகு அதை அப்படியே பிளேட்டுக்கு திருப்பிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது அப்படியே லைட்டாக ஆறின பிறகு அப்படியே பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். ஸ்கூல் வீட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி சுட சுட ஆவி பறக்க செஞ்சு கொடுங்க. 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் 2 சாப்பிட்டாலே போதும், வயிறும் நல்லா ஃபில்லிங் ஆகிடும். பவுலில் ஒட்டவே இல்லை பாருங்கள். எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட ஆவி பறக்க இந்த மாதிரி ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு கண்டிப்பாக இன்றைக்கி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.